இருபதாவது காலத்தில் முடிவடைந்தது சொல்லுகிறான் உடைய மக்களே அது அஞ்சல் நான் அடைக்கும் லிபாசன் உங்களுக்கு நாம் ஆடையை இறக்கித் தந்தோம் சௌகாத்திற்கும் உங்கள் மானங்களை மறைப்பதற்கும் நாம் ஆடையை இறக்கி தந்தோம் இது அத்தாட்சி அவர்கள் சிந்திக்க வேண்டுமே என்பது இன்றைக்கு ஓதப்பட்ட அவசரங்களில் ஒன்று இது மட்டுமல்லாமல் ஆடையோடு தொடர்புடைய அதன் வரலாறு இன்றைக்கு ஓதப்பட்டது அதிலேயும் சில விஷயங்கள் இதோடு தொடர்புடையவை வந்தது இன்றைக்கு ஓதப்பட்ட மூணாவது காலத்து நாலாவது காலத்துல சைத்தான் உங்களை கெடுத்து விட வேண்டாம் உங்களுடைய பெற்றோரை அவர்களின் ஆடைகளை அவன் உருவியது போல் உங்களுடைய ஆடைகளையும் உதவி விட வேண்டாம் என்று ஒரு இன்றைக்கு ஓதப்பட்டது இருந்த ஆதம் ஹவ்வா இருவரும் இருப்பது போல ஆடைகள் கிடையாது ஆனாலும் அன்றைய தினம் அவர்கள் சொர்க்கத்தில இருக்கிற இலைதலைகளை மரமட்டைகளை வைத்து தங்களின் மறைவிடங்களை அவர்கள் மறைத்து கொண்டிருந்தார்கள் அல்லாஹ் மறைக்குமாறு உத்தரவு சொல்லி இருந்தார் ஒரு குறிப்பிட்ட கனியை மரத்தை சாப்பிடுவதற்கு அவர்களை ஆசையை ஏற்படுத்தி தூண்டி அதன்படி அவர்கள் அந்த இவர்கள் மானத்தை மறைப்பதற்காக வேண்டி என்ன மறைப்பு ஏற்பாடு செய்திருந்தார்களோ அது தானாக விலகிவிட்டது மறைப்பு என்பது எடுபட்டு போய் ஒருவருக்கொருவர் மறைவிடங்கள் தெரியும் அளவுக்கு ஆகிவிட்டார்கள் அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி விட்டான் என்பது வரலாறு இன்றைக்கு அது முழுமையாக போதப்பட்டது தெரிய வர்ற ஒரு செய்தி என்னன்னா யாரும் இல்ல சொர்க்கத்துல கணவன் மனைவியை தவிர வேற யாரும் கிடையாது இவர்கள் ரெண்டு பேர் தான் அவ்வளவு பெரிய சோதனத்திலே இருக்கிறார்கள் அந்த தனியாக கணவன் மனைவி மாத்தம் இருக்கிற போதும் ஏன் தனியாக அவ்வாவை படைப்பதற்கு முன்பு ஆதம் மட்டுமே இருக்கிற போதும் கூட மானத்தை மறைப்பதற்கு அல்லாக உத்தரவிட்டிருந்தார் அதனால ஒருவர் தனியாக இருந்தாலும் தனி அறையில் இருந்தாலும் அவர் தன்னுடைய மறைவிடத்தை மறைத்துத்தான் ஆக வேண்டும் மறைப்பது என்பது கட்டாய கடமை ஆடையை எதற்கு கொடுத்தேன் என்று நோக்கத்தை சொல்லுகிற போதே அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறார் இன்னொன்று இந்த உலகத்தில் சைத்தான் விரும்புவது ரொம்ப விரும்புவது ஆடைகள் உருவப்படுவதை ஆடையின் அளவுகள் குறைக்கப்படுவதை ஆடை இல்லாமல் அறைகுறையாக திரிகிற கலாச்சாரத்தை இதைத்தான் சைத்தான் விரும்புகிறார் இன்னைக்கு ஓதன வசனம் அப்படியே ஒன்று இருந்துச்சு லா எஃப்தி நன்னகும் ஷைதானு கமா அஹ்ரஜ் அபவைக்கும் மின ஜன்னா யன்ஸிஹு அன்ஹுமா லிபாஸஹுமா உங்க பெற்றோரின் ஆடையை கலட்டியது போல் சைத்தான் உங்களின் ஆடையை கலட்டி விட வேண்டாம் எங்கே எல்லாம் ஆடை குறைகிறதோ அங்கெல்லாம் சைத்தான் ஜெயிக்கிறான் என்ற அர்த்தம் எங்கெல்லாம் ஆடையை அலங்கோலமாக உடுத்துகிறார்களோ அங்கெல்லாம் அவனுடைய சூழ்ச்சி வென்று விட்டது என்று அர்த்தம் ஆடை குறைப்பு என்பது அவனுக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் சரி இப்ப இந்த ஆயத்துக்கு வரும் இந்த ஆயத்துல ஆடைக்கு ரெண்டு நோக்கம் அல்ல சொல்லுகிறார் ரெண்டு வகையான ஆடை இருக்கார் மானத்தை மறைப்பதற்கான ஆடை அலங்காரத்திற்கான ஆடை ரெண்டு வாசகமும் அல்ல சொல்றான் யுவாரி சௌகாத்திக்கும் உங்களின் மானங்களை மறைப்பதற்கு அலங்காரத்திற்கு இந்த ரெண்டு தான் ட்ரெஸ் அதாவது மானத்தை மறைப்பதற்கு ஆடை இருக்க வேண்டும் வெறும் மானத்தை மறைக்கிற அளவுக்கு மட்டும் ஒருத்தர் ட்ரெஸ் கொடுத்த கூடாது அலங்காரமாகவும் ஆடை இருக்க வேண்டும் ஆடைகள் இந்த ரெண்டு நோக்கங்களை சொல்லுகிறார்கள் அல்லாஹ் வைத்திருக்கிற ஆடைகள் கூட இந்த ரெண்டு வகைகளிலே உலகத்தில் அடங்கி இருக்கிறது இது அல்லாமல் லிபாஸ் என்கிற ஆடை என்கிற வார்த்தை உருக்கு சட்டைகளுக்கு குரானிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது சனாதனக்கும் சில்லக்கும் லிபாசனுக்கும் லிபாசிக்கும் போர்க்கடங்களிலே அணியக்கூடிய உருக்கு சட்டையை தாவூத் அலை இஸ்லாமுக்கு அந்த சட்டை தயாரிப்பதை அதை சொல்லி கொடுத்ததை அல்லாஹ் சொல்றான் உருக்கு சட்டையை இரும்புல செய்ய ரொம்ப லேசா செஞ்சிட கூடாது யாராவது அம்ப வானோ சொருகனா நேர உள்ள போயிடும் அப்படியே இருக்க கூடாது பெரிய கெட்டியான இரும்பை போட்டு அவன் சட்டையை போடவே முடியாம தூக்கவே முடியாம வெயிட்டு கூடியவும் கூடாது நடுத்தரமா ஒரு உருக்கு சட்டை செய்ய அப்படின்னாங்க சட்டைகள் குறித்து குரானில் வரக்கூடிய ஆடையை குறித்து குரான்ல வரக்கூடிய வசனங்கள் இவைகள் மட்டும்தான் இனி ஆடை என்பதை குரான் எல்லாம் எப்படி எல்லாம் சொல்லுகிறது என்று பார்க்கலாம் கணவன் மனைவியை அல்லாத ஆடை என்றார் உன்னிவாசு லகும் லிவாசு லகு கணவன் மனைவிக்கு ஆடை மனைவி கணவனுக்கு ஆடை என்ன நம்ம ட்ரெஸ் நம்மள வெயில்ல இருந்து காப்பாற்றும் குளிர்ல இருந்து காப்பாத்தும் இது ட்ரெஸ் ஒரு நோக்கம் நோக்கம் நமது மானத்தை மறைக்கும் கணவனும் மனைவியும் இந்த ரெண்டை போல இருக்க வேண்டும் அதாவது வெயில்ல குளிர்ல எல்லா நேரத்திலையும் வாழ்க்கையின்ல மேடு கொள்ளம் ஏற்றம் இரக்கம் காசு உள்ள நேரம் இல்லாத நேரம் வறுமை நேரம் செல்வ நேரம் எல்லாத்திலையும் கணவன் மனைவி அந்த இரண்டு பேரும் உடன்பாடாக வாழ வேண்டும் கையில காசு இல்லைன்னா ஒண்ணு கணவனோட மரியாதை இறங்கக்கூடாது காசு பணம்ங்கிறது வேற வசதி வாய்ப்புங்கிறது வேற கணவன் மனைவிங்கிறது வேற ஆடை எப்படி கோடையிலும் குளிரிலும் போட்டிருக்கக்கூடிய ஆடை காப்பாற்றுமோ அந்த மாதிரி கணவன் மனைவி வாழ்வு கையினுடைய ஏற்ற இறக்கங்களிலெல்லாம் அவர்கள் இப்படி இருக்க வேண்டும் இது கொண்டவர்கள் மானத்தை மறுக்கிறது தான் ஆடை அப்படின்னா கணவனின் குறையை மனைவியோ மனைவியின் குறையை கணவனோ ரொம்ப அவசியமான நேரங்கள் இன்றி அது பகிரங்கப்படுத்தப்படக்கூடாது ஏதாவது பிரச்சனை வந்து ஒரு பஞ்சாயத்து வருது ஒரு காசிக்கு முன்னால் ஒரு பஞ்சாயத்துக்கு முன்னால் ஒரு ஜமாத்துக்கு முன்னால் பேச்சுவார்த்தை அந்த மாதிரி நேரங்கள்ல மனைவியின் குறைகளை கணவனும் கணவனின் குறைகளை மனைவியும் எடுத்து சொல்லலாம் இது சும்மா சும்மாவாவது எங்க வீட்டுக்காரர் எப்படின்னு தெரியுமா அப்படின்ட்டு இன்னொரு துறை ஆரம்பிக்கிறதோ அல்லது என் மனைவி எப்படின்னு தெரியுமா அப்படின்ட்டு இன்னொரு திட்ட சொல்றதோ குறைகளை பிறருக்கு சொல்லக்கூடாமல் மானங்களை மறைக்க வேண்டும் என்பதால் தான் கணவனையும் மனைவியையும் அல்லா ஆடை என்று சொல்லுகிறார் ஆடை விஷயத்தில் குரான் ஹதீஸில் நமக்கு எல்லா தெளிவுகளும் தரப்பட்டிருக்க என்பது மறுமையை பற்றிய வசனங்கள் உங்களுக்கு தெரியும் செல்லும் சொன்னார்கள் ஆடை இல்லாமல் மட்டும்தான் எழுப்பப்படுவார்கள் ஆடை இல்லாமல் அவ்வாறு எழுப்பப்படுகிற போது ஆடை வேண்டுமே அது குறித்த பல்வேறு ஹதீசுகளில் இப்படி ஒண்ணு வருகிறது அப்பழுசாத்தையாமத்தை மறுமையில் முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுவது இப்ராஹிம் அல் இஸ்லாம் என்று வருகிறார் உலகத்தில் நெருப்பு குண்டத்தில் போடப்படுகிற போது ஆடைகளை எதிரிகளால் உரியப்பட்டு அவர்கள் பிறந்த மேலையாய் ஆடை இல்லாமல் நெருப்பில் போடப்பட்ட காரணத்தால் அந்த வெகுமதிக்கு இறைவன் கொடுக்கிற பரிசு சுல்சல்லா அல்லீ செல்லம் சொன்னார்கள் மறுமையிலே முதன் முதலாக யாருக்கும் ஆடை இல்லாத போது ஆடை அணிவிக்கப்படுகிற முதல் மனிதர் இவராயி வலிகலாம் என்று வருகிறார் இனி சொர்க்கத்துல அப்ப ஆடு இல்லையா இருக்கிறது இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துலதான் அதுவும் வந்தது லிபா சுத்த போவா தாலிக்க இருக்கிற ஆடையிலேயே ரொம்ப சிறந்த ஆடை எது தெரியுமா தக்குவாங்கிற ஆடை ஒரு ஓமையை சொல்றான்ல அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா மருமையில ட்ரெஸ் எல்லாருக்கும் தரப்படும் ஆனா அந்த ட்ரெஸ் அவரவரின் தக்குவாவுக்கு ஏற்ப ட்ரெஸ் இருக்கும் தக்குவாவுக்கு ஏற்றவாறு ட்ரெஸ் இருக்கும் எல்லாமே சொர்க்கத்தில் இருந்தாலும் சொர்க்கத்தில் அவரின் தரமும் இவரின் தரமும் ஒன்றல்ல அவர் தக்குவாவுக்கு ஏற்ப அவர் ஒரு ஒரு முக்கால் ஆடை உறுத்தி இருக்கிறார் இவர் முழு ஆடை உறுத்தி இருக்கிறார் அவர் காழ்பகுதி உறுத்தி இருக்கிறார் ஆடைகளிலேயே சிறந்த ஆடை தக்குவா என்கிற ஆடை என்று புதாரில் வருகிறார் சரி சொர்க்கத்தினுடைய ஆடைகளை குறித்தும் ஹதீஸ்ல வருவதை பார்க்கிறோம்

மருமையில பச்சைன்னு வந்திருக்கிறதுனாலதான் சில பேர் இங்கேயே அந்த பச்சைய நம்ம வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஆங்காங்கே இஸ்லாமிய அடையாளமாக பச்சை கொடியில பச்சை பள்ளிவாசல பச்சை கருகால பச்சைன்ட்டு நிறைய பச்சை அது என்னமோ தெரியல சில பேரத்துக்கு பச்சைனாவே அடர்ஜி ஆயிடுது பச்சை நிறம் போட்டாவே ஆகாதுங்கிற மாதிரி குரான் சொல்லுங்கிறது மருமையில நீ விரும்பினாலும் விரும்பாட்டையும் பச்சை தான் கிடைக்கும்

பட்டாடை சொல்ல அனுமதிக்கப்பட்டு வழங்கப்படும் பட்டு இந்த பட்டுல பட்டுமதி இல்ல தடவை ரெண்டு கையில ரெண்டே வச்சிருந்தாங்க இதுல தங்கம் இருந்தது இதுல பட்டு துணி இருந்தது உம்மதி இந்த ரெண்டும் என் உம்மத்தின் ஆண்களுக்கு ஹராம் அப்படின்னு சொன்னார் ஆண்களுக்கு ஹராம் தங்கமும் பட்டும் மறுமையில இதற்கு அனுமதி உண்டு மறுமையில தரப்படுகிற ஆடை பட்டாடை என்று குரானில் வாசகமே இருக்கார் தீகிறது சரி மறுமையினுடைய ஆடைகளை பொறுத்தவரை அவ்வளவு மென்மையான ஆடை ரொம்ப லேசான ரொம்ப ரொம்ப லேசான ஆடை இந்த உலகத்துல நல்லதில்லை ஆனா மறுமையில அது ஆக உயர்ந்தது ஒரு தடவை நாட்டினுடைய ஒரு ஆடை ரசூலுல்லாஹி அன்கபனிமை செய்யப்படது. எஸுல்லாஹி அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு முன்னாடி அவ்ளோ மல்லiyetுعيه பார்த்தத இல்ல. அப்ப கையில் வச்சிருக்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, "இல்ல மனாதீலு சஅது பில் முஆதின் முன்னாடி உட்கார்ந்திருக்கிற சஹாபிய காட்டி சொல்றாங்க. மர்மைல இந்த சஅது பில் முஆதி இருக்கறது சஅது பில் முஆதிக்கு கை குட்ட கூட இதைவிட மென்மையாக இருக்கும் என்று நபி சொல்லா அலி செல்லும் சொன்னார்கள் சுபதத்தினுடைய உயர் ரக ஆடைகள் மிகவும் மென்மையானவை என்று இருக்கார் ஆக பச்சை ஆடை என்று ஒன்று இருக்கிறது பட்டாடை என்று வந்திருக்கிறது மெல்லிய ஆடை என்று வந்திருக்கார் ரசூல் உல்லாஹி சல்லா வணிக செல்ல வாழ்க்கையில எல்லா விதமான ஆடைகளையும் பயன்படுத்தி இருக்கிறார் ரசூல் உல்லா ரொம்ப முரட்டு துணியான ஆடை ரசூல் அணிந்திருக்கிறார் அதாவது நம்ம இந்த சாக்குன்னு சொல்றோம்ல சாக்கு அந்த மாதிரி இல்ல ரசூ செல்லி செல்லம் ட்ரெஸ் போட்டதாகவும் இருக்கு கொஞ்சம் பருத்தி காட்டன் இன்னைக்கு சொல்றவன் இந்த மாதிரி காட்டன் துணிகள் போட்டதாகவும் இருக்கு சில அன்பளிப்புகள் செய்யப்பட்டு குறிப்பாக எவநாட்டில் இருந்தெல்லாம் கொண்டு வரப்பட்ட வேலைப்பாடு செய்யப்பட்ட துணிகள் அதையும் அபிசல்லா வழிசெல்லாம் அழிந்ததாக இருக்காது ரசூலுல்லாவுடைய டிரெஸ்ல மூணு டைப் தான் போட்டது வாழ்க்கையில் ஆடைகளின் வரிசையில் முதல்ல சட்டை மூணாவது ஊருக்கு சட்டை இதுதான் நம்சல்லா அலி செல்லம் பயன்படுத்தியதுலா அலி செல்லமினுடைய உடைய ஆடைகள்ல வந்து சட்டை இருந்திருக்கிறது ஜுப்பா இருந்திருக்கிறது அதை அடுத்து போர்க்களத்திற்கு உருக்கு சட்டை கவசம் அடைந்திருக்கிறார்கள் கவசமெல்லாம் ஒரு சூழுக்கு தேவையில்லை என்றார் ஒரு ஆண்ட அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான்னு வாக்குறுதி இருந்தார் காரண காரியங்களையும் தற்பாதுகாப்பையும் நாம் செய்யணும்ன்றதை காட்டுறதுக்காக உகுதி யுத்தத்தில் ரசூலுல்லா கவசு சட்டை அணிந்திருந்தார்கள் என்று பார்ப்போம் அப்புறம் ஜிம்பாவும் சட்டையும் பெருமானார் செல்லாத செல்லும் அணிந்திருக்கிறார்கள் அதிலே ஒரு சில சட்டைகள் இன்றைக்கும் குருக்கியினுடைய மியூசியங்களில் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா மெல்லிய சாக்கு உள்ள துணி முன்பக்கம் ஓபன் ஆகவும் கையிலே முக்கால் கையோடும் கூடிய சட்டை அபிசரல்லா செல்லம் பயன்படுத்தியது பதிவுகளிலே இருக்காது அபிசல்தா வலிக செல்லம் பயன்படுத்தினாலும் அவர்கள் திரும்பி சொன்ன ஆடைகளின் வரிசையில் உலகத்திலேயே ஆகச் சிறந்த ஆடை வெள்ளை ஆடை என்பது அபிசல்லாவில் செல்லக்கூடிய வாக்கு எனவே உங்களுடைய வெள்ளை ஆடையை நீங்கள் உங்களில் மரணித்தவர்களுக்கும் அதே ஆடையை கொண்டே கஃபன் செய்யுங்கள் என்று நிஜர்லா நேஷன் சொன்னதன் பேரிலேதான் ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷமா நாம கஃபன் துணிகளை வெள்ளையாக பயன்படுத்துகிறோம் ஆஹ் அல்பு அல் மலா அல் அஜியா பயான் ஒரு கஃபிமுகிகா மவுத்தாக்கும் நீங்களும் வெள்ளை ஆடைகளை அணியுங்கள் அது சிறந்த ஆடை அது வந்து அதிலேயே உங்களுடைய மௌத்தானவர்களையும் நீங்கள் கவல் செய்யுங்கள் என்று ரசோகுதாரி செல்லாவி செல்லம் ஆடைகளை இதுவைகள் எல்லாம் சொல்லி இருக்கிறார் குறிப்பாக மானத்தை மறைப்பது என்று வருகிற போது முழுமையா மறைக்கணும் அதுக்கு பேர் தான் தாய்மார்களுடைய விஷயத்தில் பெண்களின் ஆடை மிகுந்த கட்டுப்பாடுகளை உடையது இருந்தாலும் மூன்று மூன்று ஆடை அறவே கூடாது ஒண்ணு அளவை விட குட்டையாக இருப்பது கூடாது குட்டையாக இருக்கிற ஆடை கூடாது இரண்டாவது ஆக நெருக்கமாக இருக்கமாக போடப்படுகிற ட்ரெஸ்ஸுகள் கூடாது இந்த இருந்தாலும் சரி இறுக்கமாக ஆடை அணிய வேண்டாம் குட்டையாக ஆடை அணிய வேண்டாம் மூணாவது மெல்லிய ஆடைகள் உடுத்த வேண்டாம் ஆக மெல்லிய ஆடைகள் இந்த மூன்று ஆடைகளும் பெண்களுக்கு விதிவிலக்கு மற்றபடி பெண்களை பொறுத்தவரை முழுமையாக மறைக்கப்பட ஆணும் மறைக்கணும் பெண்ணும் மறைக்கணும் இருந்தாலும் கூட அது என்னமோ தெரியல கழுத்துல இருந்து காலு வரையும் மறைச்சிருக்கான் இவங்க நிறைய இன்றைக்கு அப்படி அது ஃபேமஸ் ஆகிக்கிட்டே வருது அதாவது முதுகில் ஓப்பன் இருந்தது எங்கெங்கேயோ விண்டோ இந்த சோல்டர்ல எல்லாம் விண்டோ வச்சு முழுசா எங்கேயுமே ஒரு ஆம்புல எல்லாம் விண்டோ வைக்கிற மாதிரி தெரியல ஒரு ஆம்பளை பின்னாடி முதுகுல ஒரு ஓட்டை வைக்கிற மாதிரி ஜன்னல் வைக்கிற மாதிரி எல்லாம் தெரியல அதாவது யாரு அதிகமா மறைக்க வேண்டியது இல்லையோ அந்த ஆம்பளை கரெக்டா போட்டுடுறாங்க பெண்களை பொறுத்தவரை இந்த ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் அறவே கூடாதுன்னு சொல்றது சரியா குட்டையாக இருக்க வேண்டாம் இறுக்கமாக இருக்க வேண்டாம் ஆக மென்மையாக இருக்க வேண்டாம் சரி அப்படி இருந்தா என்ன இருந்தா என்னன்னா ரிசோர்ட்ல கொஞ்சம் வார்த்தை க கடுமையான வார்த்தை சொல்லுகிறார்கள் என்னன்னா ஆடை முடித்திலும் இவர்கள் அம்மனமானவர்கள் கிராமத்து நாளைக்கு முன்னால் அப்படி பெண்கள் தோன்றுவார்கள் காசியாத்தும் காசியாத்தூன் வாயிலாத்தும் அவர்கள் ஆடை கூட உடுத்ததை போல அவ்வளவு மெல்லிய ஆடையாக இருக்கும் அவர்கள் நல்ல பெண்கள் அல்ல என்று வரக்கூடிய வாசகம் தகாத பெண்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையை அதில் சில பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஆடைகளை குறைத்து கொடுத்துவோர் இறுக்கமாக்கி உடுத்துவோர் மெல்லி ஆடை உடுத்துவோர் பிறருக்கு ஆடை தன்னுடைய அங்கங்களை காட்டும் விதத்திலே ஆடை உடுத்துவோர் இவர்களெல்லாம் இந்த ஆடைகள் விஷயத்திலே யோசிக்க வேண்டும் ஆக அல்லாது இரண்டு நோக்கங்கள் சொல்லி இருக்கிறான் ஒன்று மானங்களை மறைப்பதற்கு ஆடை இன்னொன்று அழகுக்காக ஆடை ஆக சிறந்தது இந்த உலகத்திலே வெள்ளை ஆடை அல்லாஹ் ஜல்லஷானு குதாலா அருளத்தில் দোয়া செய்வோம் அல்லாஹ் ஜல்லஷானு குதாலா அவன் শরীয়তে என்ன சட்டங்களோடு நமக்கு உணவு உடை உறக்கம் என்று எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒழுங்கு வைத்து தந்து இறகரனோ அவைகளை பின்பற்றி வாடுவதற்கு அல்லாஹ் பொறுப்பேந்து செய்வானாக والصلاه நோ சியாம நோ kıயா மன குரூ அல வா சுஜூதன வா ததரு அல வா தஷஷு அல وتقليل تقصير اعمالنا يا رب العالمين وصل وسلم, وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله, الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم